Welcome to Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். பிள்ளைங்க ஸ்வீட் சாப்பிடணும்னு கேட்டாங்கன்னா, இல்லை வீட்டில் உள்ளவங்க கேட்டால் கூட நம்ம இந்த மாதிரி ஸ்வீட் செய்து கொடுக்கும்போது ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்கங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னுட்டு. அதே போல் இதை சாப்பிட்றதுக்கும் நல்ல கிறிஸ்பியாகவும் உள்ள க்ரீமியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்போ பார்த்துட்ருக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ப்ரெட் துண்டுகளை இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம கரெக்டாக வச்சுட்டு இந்த ஓரங்களை கத்திகளால் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. இந்த ஓரங்களை விருப்பப்பட்டால் நீங்கள் கட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா அப்படியே கூட விட்டுடலாங்க. இந்த ஓரங்களை கட் பண்ணும்போது பார்க்குறதுக்கு ஒரே ஷேப்பாக ஈவனாக கிடைக்கும். அதனால தான் இந்த ஓரங்களை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம இந்த எக்ஸ்ட்ராஸ் ப்ரெட்டு துண்டுகளை ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். இது நம்ம ப்ரெட் கிராம்ஸ் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா காக்காவுக்கு போட்டால் கூட காக்கா ரொம்ப விருப்பமாக சாப்பிடுங்க. இப்போ நம்ம இதை அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இந்த ப்ரெட்டுகளை நம்ம ஒரு கத்தி வச்சு நல்லா இந்த மாதிரி கரெக்டான ஷேப்பில் கட் பண்ணிக்கணும். 4 பீஸாக கட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கு ஈவனாக கிடைக்கும். அவ்வளோதான். இது பாருங்க, இந்த மாதிரி கரெக்டான ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இது பொரிக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் ஆயில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டு ஆயில் சூடான பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கட் பண்ண ப்ரெட்டு துண்டுகளை இந்த மாதிரி ஒன்று ஒன்றா சேர்த்து பொரிச்சிக்கலாங்க. எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு பர்ஃபெக்டான கலர் கிடைக்கும். சப்போஸ் எண்ணெய் அதிக சூட்டில் இருந்துச்சுன்னா ப்ரெட்டு டக்குன்னு கருகிடுங்க. சாப்பிட்றதுக்கும் டோட்டலாக டேஸ்ட்டு மாறிடும். அதனால் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த ப்ரெட்டு துண்டுகளை பொரிச்சிக்கணுங்க. இப்போ இதே போல் ஒன்று ஒன்றா பெரட்டி விட்டுக்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நீங்கள் ப்ரெட் பர்ச்சேஸ் பண்ணும்போது கொஞ்சம் பெரிய சைஸ் ப்ரெட்டுகளாக வாங்கிக்கோங்க. அப்போ தான் இதுக்குள்ளே ஸ்டஃபிங் வச்சு ரெடி பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது இன்னமும் கொஞ்சம் கலர் மாறி வரணுங்க.
ஓகே, இப்போ பாருங்கள், கரெக்டாக இந்த பக்குவத்தில் நம்ம எண்ணெயை வடிகட்டி எடுத்துக்கணும். இந்த கலர் கரெக்டாக இருக்குங்க. இப்போ எண்ணெயை நல்லா இந்த மாதிரி வடிகட்டிக்கணும். இதை அப்படியே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அடுத்த பேட்சும் நம்ம இதே போல் பொரிச்சிக்கணுங்க. அதே போல் ரெண்டாவது பேட்ச் நீங்கள் பொரிக்கும் போது எண்ணெயே கரெக்டான சூட்டில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. டக்குன்னு போட்டிங்கன்னா கரிஞ்சிடும். அது ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அவ்வளோதாங்க. இதையும் அதே போல் கரெக்டான கலரில் முன்னும் பின்னும் பெரட்டி விட்டு பொரித்து நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த பக்குவத்தில் நம்ம எண்ணெய்களை வடிகட்டி பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஜீரா ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு கப்பு சுகர் சேர்த்துக்கலாம். எப்போவுமே ஜீரா ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு தண்ணியை சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு சுகர் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டாக வரும். ஏன்னா சப்போஸ் நீங்கள் ஃபஸ்ட்டு சுகரை சேர்த்துட்டு தண்ணி சேர்க்க ஒரு 2 செகண்ட் லேட் ஆனாலும் சுகரோட கலர் மாறிடுங்க. அதனால் ஜீரா காய்ச்சும் போது இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த சுகரை நல்லா கரைஞ்சி வரட்டுங்க. ஓகே, நமக்கு நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இந்த பக்குவத்தில் 2 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் ஏலக்காய் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல. பாருங்கள், நமக்கு நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. நம்ம எப்போவுமே குலாப் ஜாமுக்கும் ஜிலேபி இதுக்கெல்லாம் நம்ம ஜீரா காய்ச்சுவோம் பார்த்தீங்களா, அதே பக்குவத்தில் தான் இதையும் நம்ம ரெடி பண்ணணும். அவ்வளோதாங்க, நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பொரித்த ப்ரெட்டு துண்டுகளை இந்த ஜீராவில் ஒன்று ஒன்றா நம்ம தனித்தனியாக ஜீராவில் ஃபுல்லாக படுற அளவுக்கு கரெக்டாக சேர்த்துக்கணுங்க. இது பாருங்கள், இந்த மாதிரி எல்லா ப்ரெட்டு துண்டுகளும் கரெக்டாக இந்த ஜீராவில் படணும். அந்த மாதிரி சேர்த்துட்டு முன்னும் பின்னும் பெரட்டி விட்டுக்கலாம். கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் ஊறுனா போதுங்க. 5 நிமிஷம் ஊறும்போது நமக்கு நல்ல கிறிஸ்பியாக பர்ஃபெக்டாக கிடைக்கும். இந்த ஜீராவிலேருந்து நம்ம ஒன்று ஒன்றா இந்த மாதிரி வடிகட்டி ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வச்சுக்கணும். அப்போ தான் எக்ஸ்ட்ரா ஜீராலாம் நல்லா வடிஞ்சு கரெக்டாக இருக்கும். அது இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு இதில் ஒரு கப்பு பால் சேர்த்துக்கலாம்.
இந்த பாலை ஃப்ரெஷ்ஷாகவும் சேர்த்துக்கலாங்க. அப்படி இல்லைன்னா காய்ச்சி ஆற வச்ச பால் கூட சேர்த்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பாலுன்னா கொஞ்சம் குயிக்காக முடிஞ்சிடும். உடனே நீங்கள் பால் பவுடர் சேர்த்துக்கலாம். சப்போஸ் ஃப்ரெஷ் பாலுன்னா அது ஒரு கொதி வரும் வரை வெயிட் பண்ணணுங்க. இப்போ நமக்கு ஒரு கொதி வந்த பிறகு அரை கப்பு பால் பவுடர் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி இந்த பால் பவுடர் எப்படி ரெடி பண்ணணும்னு நான் வீடியோ போட்டிருக்கிறேன். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்த்து இந்த பால் பவுடர் செய்து பாருங்கள். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் செய்கிறதுக்கு. இப்போ இதை நல்லா கலக்கி கொடுத்துக்கலாங்க. கெட்டி பிடிக்காமல் இந்த மாதிரி வச்சு நம்ம கலக்கும் போது கெட்டிகள் இல்லாமல் பர்ஃபெக்டாக கரைஞ்சி வருங்க நமக்கு. இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுக்கணும். பால் பவுடர் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் கட்டி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ நல்லா இந்த மாதிரி கரைச்ச பிறகு அரை கப்பு சுகரை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாங்க. முன்னாடியே நம்ம தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கரைச்சி விடும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நம்ம சுகர் சேர்த்த பிறகு கொஞ்சம் இலகிய தன்மையாக இருக்கும். பட் அது நல்லா சூடு ஆக ஆக நல்லா கெட்டித்தன்மையாக வந்துடுங்க. மேக்ஸிமம் இந்த சுகர் சேர்க்கும் போது ஃப்ரெஷ் சுகராகவே சேர்த்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் சீரம் காய்ச்சணும் பார்த்தீங்களா, அந்த சுகர் மீந்து தானே இருக்குது, அதை நம்ம இது கூட சேர்த்துப்போம் அப்படின்னு நினச்சிங்கன்னா சம்டைம்ஸ் உங்களுக்கு கலர் மாற வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் இந்த டிப்ஸு சொல்கிறேன். இப்போ நம்ம இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பக்குவத்தில் 1.5 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சம் க்ரீமியாக கிடைக்குங்க. அதுக்காக தான் நெய் சேர்க்கிறது ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாங்க. இப்போ இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இதில் பால் பவுடர் சேர்த்துக்கணும். சப்போஸ் பால் பவுடர் இல்லைன்னா மைதா மாவு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்க்க வேணாம், கரெக்டாக இருக்குங்க. பால் பவுடர் இல்லைன்னா மட்டும்தான் இந்த ஆப்ஷனல். பட் பால் பவுடர் சேர்க்கும்போது நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம பால்கோவா பக்குவத்தில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இது ஆறுன பிறகு இன்னும் நல்லா கெட்டித்தன்மையாக வரும். அதனால் கரெக்டாக இந்த பக்குவத்தில் ஆஃப் பண்ணி இந்த மாதிரி பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ நமக்கு ப்ரெட்டு துண்டுகளும் நல்லா சுகர் சிரப்பில் ஊறி ரெடியாக இருக்குது. க்ரீமும் ரெடியாக இருக்குங்க. நம்ம எப்படி ஸ்டஃபிங் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு ப்ரெட்டு துண்டுகளை எடுத்துட்டு ஒரு ஸ்பூனால் இந்த க்ரீமை இது மேலே ஸ்டஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கரெக்டாக வச்சுக்கணும்.
கரெக்டாக நம்ம அந்த கட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஸ்பூனாலே லெவல் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அவ்வளோத்துக்கு நீங்கள் வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வைத்த பிறகு இன்னும் ஒரு ப்ரெட்டு துண்டை அது மேலே அப்படியே இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணிடணும். அவ்வளோதாங்க. பாருங்கள் எவ்வளவு சூப்பராக இருக்குன்னுட்டு. இதை அப்படியே பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதே போல் ஒவ்வொரு ப்ரெட்டுகள்லையும் இந்த மாதிரி ஸ்டஃபிங் வச்சுட்டு இன்னும் ஒரு ப்ரெட்டை மேலே வச்சு ஃபில் பண்ணிக்கலாம். இதே போல் நம்ம எல்லா ப்ரெட்டு துண்டுகளையும் ரெடி பண்ணிக்கலாம். இதோ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கரெக்டாக ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான ஈஸியான ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. அதே போல் நல்ல கலர்ஃபுல்லாகவும் இருக்குங்க. இது சாப்பிட்றதுக்கு மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா க்ரீமியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்குங்க. பிள்ளைகளுக்கெல்லாம் இதை மாதிரி செய்து கொடுக்கும்போது கலர்ஃபுல்லாக இருக்கிறதால ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்கங்க. டக்குனும் இந்த ஸ்வீட்டை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் கவனிக்க வேண்டியது, ப்ரெட்டுகளை பொரிக்கும்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு க்ரீம் ரெடி பண்ணும்போது சுகர் சிரப் மீந்திருக்கே அப்படின்னுட்டு அதை சேர்த்துட்டிங்கன்னா சம்டைம்ஸ் கலர் மாற வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு பர்ஃபெக்டாக ஒயிட் கலரில் க்ரீம் கிடைக்காதுங்க. இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் நோட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Thank you.